குக்கரில் மட்டனு சிக்கன்லாம் வேக வச்சு எடுக்கும் போது நம்ம என்னதான் வாஷ் பண்ணாலும் நமக்கு ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து அந்த குக்கர் அடுப்பில் வைக்கும் போது அதுலேருந்து நமக்கு ஸ்மெல் வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, நான்வெஜ் செய்கிற இந்த குக்கர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் வந்து இந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட நியூஸ் பேப்பர் இருந்தால் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை கொஞ்சமாக பற்ற வச்சுக்கிறேங்க. நான் ஒரு சின்ன பேப்பரை தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி நம்ம பற்ற வச்சுட்டு நம்ம அந்த குக்கரில் போட்டுக்கலாம். நல்லா அது நல்லா எரியட்டோங்க. இப்போ இந்த குக்கரில் நம்ம அதை போட்டுடலாம். இது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு மைல்டாக ஒரு புகை மாதிரி நமக்கு வருது இல்லையா? இது மாதிரி நமக்கு நல்லா எரிஞ்சு நமக்கு வரும்போது அதில் இருக்கிற நம்ம பேட் ஸ்மெல்லெல்லாம் நமக்கு போயிடுங்க. இது நல்லா எரியட்டும். எரிஞ்சதை நம்ம மூடிக்கலாம். இப்போவே மூட வேண்டாம். எரிஞ்சு நமக்கு ஓரளவுக்கு எல்லாம் நல்லா அடங்குனதும் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி எடுத்துட்டு அப்புறம் வாஷ் பண்ணிட்டு நம்ம யூஸ் பண்ணலாங்க. அதில் இருக்கிற அந்த நான்வெஜ்ஜோட கவுச்சி